Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான பரபரப்பான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே எமோஷனல் ஆகிட்டாங்க. இப்போ விஜய் கிட்ட காவேரி பேசினதுமே பார்த்தா விஜயும் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாரு, காவேரியும் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க. அப்படியே ஒன்றும் சொல்ல முடியாமல் தான் வீட்டுக்குள்ளார போனாங்க. விஜயும் பார்த்தோம் அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே அப்படியே வழி அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் நடந்த ஸ்டோரியை வச்சு பார்க்கும்போது அடுத்து என்னப்பா பண்ண போகிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை யோசிக்க வச்சுட்டாங்க. இது சம்மந்தமாக சூப்பராக ஒரு ப்ரொமோ வரும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வந்துட்டாங்க. இப்படியெல்லாமா யோசிப்பாங்க கதையை அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ வெண்ணிலா பார்த்தோம், வெண்ணிலாவும் நம்பிராஜனும் பசுபதி ராகினி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பசுபதி வந்து வெண்ணிலாவை மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டாங்க. ஆனால் வெண்ணிலா இன்னும் கொஞ்சம் உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படின்னு பேசும்போது நம்பிராஜன்ட்ட அப்பையும் பார்த்தா பசுபதி வில்லத்தனமாக டிமாண்ட் பண்ணுறது என்னன்னா, இப்போ விஜயால தான் வந்து வெண்ணிலா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு நீ போலீஸில் சொல்லணும் அப்படின்னா வேணா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஹாஸ்பிட்டல் போய் கூப்பிட்டு போய் காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வெண்ணிலா இறந்து போகிற மாதிரி போனால் அது வந்து இன்னும் கொஞ்சம் அதாவது ஒரு டீப்பாக எமோஷ்னலாக ஸ்டோரி போயிடும். ரொம்ப அடிபட்டு இப்படி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் எது எப்படி பார்த்தாலும் ஏற்கனவே நமக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் சொன்ன மாதிரி கண்டிப்பாக விஜய் வந்து போலீஸ் கைதெல்லாம் பண்ணி ஹாஸ்பிட்டல் இது போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுவாங்க, ஜெயிலையும் போட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் தான் காவேரி வந்து அதிரடியான நடவடிக்கைலாம் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் விஜய் வந்து தாத்தா பாட்டிகிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா கூட இந்த மாதிரி உனக்காக காவேரி வந்துட்டாங்க, இதுக்கப்புறம் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, வீட்டுக்கு கூட்டு வரேன்னு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக காவேரி வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் தான் விஜயோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஐயப்பன் வந்து இந்த மாதிரி வெண்ணிலா சம்மந்தமாக என்னென்னமோ நியூஸ் வந்துட்டு இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து ஆரம்பத்தில் சொன்ன அந்த நியூஸ் தான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யதார்த்தமாக என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாரு. அப்போ தான் திடீர்னு பார்த்தா அந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக மொத்தத்தில் அப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்களாட்டுருக்கு. இப்போ எப்படி பார்த்தாலும் வெண்ணிலாவை காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வெண்ணிலா இறந்து போயிடுறாங்க அப்படின்னா இந்த விஷயம் இன்னும் ரொம்ப சீரியஸ் ஆகிடும். அதனால் அப்படிப்பட்ட ஒரு குழப்பமான ஸ்டோரியெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் இப்படிப்பட்ட முடிவு எடுத்ததுக்கே கண்டிப்பாக விஜயை வந்து போலீஸ் கைது பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை சீனை கிரியேட் பண்ணிடுவாங்க பசுபதி. பசுபதியை பற்றி சொல்லவே தேவையில்ல. எது எப்படி பார்த்தாலும் இப்போ நம்ம பேசி நிறைய குழப்பிக்க வேணாம். கண்டிப்பாக சூப்பராக ஒரு ப்ரொமோ வரும். அதை வச்சு அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.